அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை ஒன்பது முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
Masood Azhar எங்கிருக்கிறார் என்பதை இந்தியா கூறினால் அவரை ஒப்படைப்பதில் Pakistan உக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என அந்நாட்டு முன்னாள் வெளியுறவு அமைச்சர் பிலாவால் பூட்டோ தெரிவித்துள்ளார். பேட்டி ஒன்றில் பேசிய பிலாவால் பூட்டோ, பயங்கரவாதம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் இந்தியாவுடன் விவாதிக்க Pakistan தயாராக இருக்கிறது. லஷ்கர் இ தைபா, ஜெய்ஷ் இ முகமது ஆகிய அமைப்புகள் Pakistan இல் தடை செய்யப்பட்டுள்ளன. பயங்கரவாதத்திற்கு நிதி உதவி அளித்த குற்றச்சாட்டில் லஷ்கர் இ தைபா தலைவர் ஹபீஸ் சையத் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கான சிறை தண்டனையை அனுபவித்து வருகிறார் என்று கூறினார். ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசார் எங்கிருக்கிறார் என்பது Pakistan உக்கு தெரியாது என்று பிலாவால் பூட்டோ கூறினார். மேலும் மசூத் அசார் Pakistan இல் இருப்பதற்கான ஆதாரங்களை இந்தியா கொடுத்தால் அவர் கைது செய்யப்படுவார் என்று உறுதியளித்துள்ளார். மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட ஹபீஸ் சயீத்தை இந்தியாவுக்கு நாடு கடத்த வேண்டும் என மத்திய அரசு வலியுறுத்துகிறது. அது தொடர்பாக பேசிய பிலாவால் பூட்டோ, இந்தியா முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை Pakistan நீதிமன்றத்தில் அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். உரிய நடைமுறைகளை இந்தியா பின்பற்ற வேண்டும். இந்த விவகாரத்தில் இந்தியா ஒத்துழைக்க தயாராக இருந்தால் அவர்களை நாடு கடத்துவதில் எந்த தடையும் இருக்காது என்று தெரிவித்துள்ளார்.